Welcome back G fam and good morning and அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா என்ன டேன்லாம் எனக்கு தெரியல, ஆனால் விடிஞ்சிருச்சுப்பா, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு நாஸ்டா பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வெயில் மொட்டையை கிளப்புறதுக்குள்ளே நம்ம சீக்கிரம் ஓடி போய் நாஸ்டா பண்ணிட்டு வந்து நம்ம வியாபாரத்துக்கும் கிளம்பணும். ஸோ வாங்க சார் சார்னு இன்றைக்கி நம்மளோட வியாபாரம் பார்ப்போம். இன்றைக்காவது நம்ம டார்கெட் ஃபுல்லாகதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரியால் 40 ரியால் சம்திங் வந்து நம்ம இருக்கும்போது டாஸ்க்கை தோந்துட்டோம். ரெண்டாவது நாள் 30 ரியால் இருக்கும்போது தோந்துட்டோம். இன்றைக்கி எவ்வளோ இருக்கும்போது தோற போகிறோம்னு தெரியல. ஸோ வாங்க இன்றைக்காவது விடாமல் பிடிச்சிடலாம் எப்படியாச்சும். ஆனால் அநேகமாக இன்றைக்கி நான் பிடிச்சிருவேங்க, பாருங்களேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பங்காளி ஹோட்டலுக்கு சாப்பிட போகணும். ஸோ அண்ணனும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். ஸோ வாங்க சாப்பிட போகலாம். மறக்காம இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வீடியோஸை பாருங்கள். வாங்க போகலாம் ஜெஃபேன். ஸோ கொஞ்சம் நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெகுலராக வரமாட்டேங்குது, சரியாக வரமாட்டேங்குது, டைமுக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதை டைமுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் நான் இப்போ மேற்கொண்டுட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதெல்லாம் சரியாயிடும் ஜிஃபேன், ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க சார் சார் சார்னு இப்போ நம்ம நேராக பங்காளி ஹோட்டலுக்கு போகலாம். என்ன கிடைக்குதுன்னு சொல்லி தெரியல. பங்காளி ஹோட்டலில் என்ன இருக்குது? அதிகபட்சம் ரொட்டி, தால், நிறைய திங்கிறதுக்குலாம் நிறைய ஐட்டம் இருக்கு. அதெல்லாம் காஸ்ட்லியாக வரும் அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி. அதனால நம்ம இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன இருக்கோ அதை மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு அந்த ஒன்றில் அந்த டீயை ரெண்டாக்கிட்டு சார் சார் சார்னு அடுத்து நம்ம கிளம்பிடுவோம். அப்புறம் அண்ணனை வந்து வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம வியாபாரத்தை கண்டினியூ பண்ணலாம். ஒருத்தர் பத்தாவுக்கு போகணும், வர முடியுமான்னு கேட்டுட்டு இருக்காரு. லொக்கேஷன் அனுப்ப சொல்லியிருக்கேன். பார்ப்போம் அது எவ்வளோ தூரம் இருக்குன்னு. ஸோ அவரை அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை கூட்டிட்டு ஷாப்பிங் பண்ண வச்சு மறுபடியும் அவர் வீட்டில் போய் இறக்கி விட்டுட்டு நம்ம வந்துடலாம். அடுத்து வந்தது அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வியாபாரத்துக்கு கிளம்பிடுவோம். ஸோ வியாபாரத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நமக்கு ஏர்போர்ட் இருக்குது. ஸோ ஒரு 6:30 மணிக்கெல்லாம் கஸ்டமரோட லொக்கேஷனில் இருக்கணும். 6:30 மணிக்கெல்லாம் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்புறம் அவரை ஏர்போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு சார் சார் நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும் ஜிஃபாமே. ஸோ வாங்க இப்போதைக்கு நம்ம பரபரன்னு பறக்கிறோம். ஜிஃபாமே ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே கொதற கொதறன்னு கொதற ஆரம்பிச்சாச்சு சாப்பாடு எல்லாத்தையும். ஸோ நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் இவ்வளோ இது அப்படியே அழகாக அப்படியே ஒரு மூணு மாதிரி ஷேப்பில் தெரியுதா உங்களுக்கு? ஒரு 3 ஷேப்பில் ரொட்டியை வந்து வடிவமைச்சிட்டு இருக்கேன். அவர் முடிச்சிட்டாரு. நம்ம அப்படியே இந்த வெள்ளை சன்னாவும் தந்தூரி ரொட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த ரொட்டி பிடிக்குமா பிடிக்காதான்றதை மறக்காம ஒரு கமெண்ட் அடிச்சு விடுங்க.
எல்லா ரெஸ்டாரண்ட்டையும் பார்க்கறத விட இவனுங்கள்ட்ட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறதால போலாண்ணா கப்பு எடுத்துக்கோ. சரி வா. இவங்கள்ட்ட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதால சாப்பிட்ருவாங்க எல்லாருமே. டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, முடியும் வா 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 வா, வெளியே வந்துரு வெளியே வந்துரு வெளியே வந்துரு.
கூட்டம் நல்லா இருக்கு. எல்லாமே நம்ம இந்தியன்ஸ் தான் இங்கே நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. வாங்க இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். கபில் ஒரு ஃபோன் அடிச்சாரு, அவருக்கு ஃபோன் போட்டு என்னன்னு கேட்போம். இப்போமே கஸ்டமர் லொக்கேஷனுக்கான மேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டாச்சு. இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னா ஒரு கஸ்டமர் கூட்டிட்டு நம்ம பத்தாவுக்கு தாங்க போகிறோம். அதுதான் நம்மளுடைய இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு. அவங்கள கூட்டிகிட்டு போய் ஷாப்பிங் பண்ண வச்சு மறுபடியும் அவங்க இடத்துல கொண்டு வந்து விடணும். உங்களுக்கும் போகணுன்னா மறக்காம நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் போட்டாச்சு. 22 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி காட்டுது. கூட்டிகிட்டு கிளம்புவோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி கிளம்புறாரு. அவரும் எங்கேயோ லோக்கலில் எங்கேயோ டியூட்டி போல இருக்கு, அதனால அந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாரு. ஓகே, let's go G ஃபேமே, பறக்க ஆரம்பிக்கலாம்.
ஜிஃபேமே ஒரு பெரிய லெவல்ல இருக்கிற ஒரு சொதப்பல் வந்து ஒரு நடந்து போச்சு ஜிஃபேமே. என்ன ஆக்சுவலா அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, முந்தானத்து 2 நாள் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டுக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். அதாவது இந்தியால இருந்து வராங்க, அவங்கள கூட்டிட்டு யாஸ்மின்னு சொல்லக்கூடிய சனையான்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியால வந்து இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பட்டு அதை நான் மறந்துட்டு நான் மட்டுக்கும் பத்தான்னு சொல்லக்கூடிய லோக்கல் சவாரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுல போயிட்டு இருக்கேன். அப்புறமா தான் யோசிச்சேன், இவ்வளவு பெரிய சொதப்பல் நடந்துருச்சே, நம்ம பாட்டுக்கு இங்க போயிட்டு இருக்கோமே, இப்ப அவரு வந்து இறங்குவாரே, இப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு போன் அடிச்சு, தலைவரே நான் அங்க இருக்கிறது தெரியாம நான் இங்க வந்து உங்கள்கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, நீங்க டாக்ஸி எதனா கூட புடிச்சுக்கோங்க, நான் போயிட்டு இருக்கேங்க, அவரை கூப்பிட நான் போய் ஆகணும், ஏன்னா ஆல்ரெடி நான் பேசிட்டேன், ஸோ என்ன நான் வராங்க, வெளியே ஒரு டாக்ஸி நிக்கும்னு நம்புறாங்க, அதனால கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இப்போ நம்ம எங்கடா போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஏர்போர்ட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். அண்டு ஷார்ப்பா 6:50 6:30க்கு வந்து ஈவினிங்கு மறுபடியும் நமக்கு ஒரு ஏர்போர்ட் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம 2 ஏர்போர்ட் வந்து ஓட்டி ஆகணும். அதனால இன்னைக்கு நம்ம ஃபுட்டு டெலிவரி ஓட்டல. ஸோ I think so என்னுடைய கோட்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அந்த 150 ரியால் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்டா இருக்குல்ல, அதை இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் கம்ப்ளீட் பண்ணிடுவேன் தான் நினைக்கிறேன். வாங்க ஜிஃபேமே போகலாம், நேரா ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்டர்ன் ரிங் ரோடுன்னு சொல்லக்கூடிய ரோட்ல இருக்கோம். ஏர்போர்ட் ரோடு இது ஆக்சுவலி சொல்ல போனா ஸ்ட்ரைட்டா போனா ஏர்போர்ட் தான். லைட்டா வளையணும், அதுக்காக ஸ்ட்ரைட்டா போயிடக்கூடாது. ஸ்ட்ரைட்டா போனா அப்புறம் வேற ஒண்ணு வரும், ஏர்போர்ட் வராது. <laughs> ஓகே, வாங்க நேரா இப்போ இந்த first track, second track, third track, fourth track. First ட்ராக்ல 120, 100, இந்த தேர்ட் ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா 80, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 60, 70, அதாவது இந்த ஹெவி வெஹிக்கிளுக்கு. இந்த 3 ரைடுமே வந்து பாத்தீங்கன்னா கார்களுக்காக ஒதுக்கப்பட்டது. நீங்க புதுசா இருக்கீங்க, எனக்கு பயமா இருக்குப்பா ஓட்ட தெரியல அப்படின்னா ஸ்லோவா போறதுக்கு இதுல வச்சுக்கோங்க. இல்ல நான் கொஞ்சம் பழகிட்டேன் ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இதுல வச்சுக்கோங்க. நான்லாம் நல்லா ப்ரோ ரைடர் ஆயிட்டேன்ப்பா அப்படின்னா அப்படியே அந்த பக்கம் ஃபர்ஸ்ட் ட்ராக்ல வச்சு பரபரன்னு பறந்துடலாம். ஓகேவா? மணி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ 10:30 ஆகுது ஜெய்ஃபேம். 11:30க்கு ஃபிளைட் லேண்டிங். ஏன் இவ்வளவு சீக்கிரம் போறேன்னு சொல்லி கேட்பீங்க. 1 hour before போறதுல தப்பு இல்ல, போய் வெயிட் பண்றது தப்பு இல்ல. அவர் வெளியே வந்தோடனே கால் பண்ணுவாரு, போய் கூட்டிட்டு வந்துடலாம் ஜெய்ஃபேமே.
ஏன்னா டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் லேட்டாக போகணும்னு நினச்சா கூட என்னால் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் அதில் வந்துடும். அதனால நம்ம இப்போ போகிறோம். ஸோ வாங்க நேராக போயிட்டு இந்த ஏர்போர்ட் சவாரியை ஃபர்ஸ்ட் முடிப்போம். முடிச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். ஜி
ஃப்ரீ பார்க்கிங்ல ஏர்போர்ட்ல வந்து நம்ம வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. மணி வந்து 10:40 தாங்க ஆகுது. ஸோ அதனால தாராளமாக வெயிட் பண்ணுவோம். மூஞ்சி ஃபுல்லாக அப்படியே என்னடா வேர்த்து ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, வண்டிக்குள்ளே உட்காந்து ஷார்ட்ஸ்க்கு வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ கண்ணாடி எல்லாம் ஏற்றிட்டேன். வண்டியோட மிரர்லாம் க்ளோஸ் பண்ணதால அடிக்கிற அனலுக்கு இதுக்கு இதாயிருச்சு. ஏசி போட்டு பண்ணிருக்கலாமேன்னு சொல்லுவீங்க. அந்த ஏசியோட சவுண்டு இதெல்லாம் வருங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன பண்றது, இப்படியும் பண்ணி ஆக வேண்டும். கிரியேட்டர் ப்ளஸ் டிரைவர் அப்படிங்கக்குள்ள எல்லாத்தையுமே நம்ம பார்த்து பண்ணணும் ஜி ஃபேமே. மற்றபடி வேற எதுவும் இல்லை. இப்போதைக்கு ஆல் ஓகே. வந்துட்டும் நம்ம ஜி ஃபேமை கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து ஏரியாவில் இறக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அடுத்த கட்ட அப்டேட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க வெயிட் பண்ணுவோம். அடேங்கப்பா அடேங்கப்பா அடேங்கப்பா, மெட்ரோ போகுது மெட்ரோ போகுது மெட்ரோ போகுது.
ஜிஃபேமே கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மேலே நம்ம இங்கே அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 11:30க்குலாம் 10:30க்குலாம் நம்ம இங்கே வந்துட்டோம். ஸோ இப்போ 10:40க்குலாம் வந்துட்டோம். ஸோ இப்போ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 11:50 ஆகுதுங்க. சப்ஸ்கிரைபர் வந்து 25ஆம் நம்பர் தூண்ல நிக்கிறாங்களாம். புதுசா வர்றவங்க யாராவது வந்து இறங்குறீங்களா, நீ எங்கப்பா நிக்கிற, கரெக்டா எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இத்தனை டெர்மினல், இத்தனை பில்லர் நம்பர். வெளியே வந்தீங்கன்னா பில்லர்லாம் இருக்கும். ஒரு ஒரு பில்லர்லயும் ஒரு ஒரு நம்பர் போட்டிருக்கும். ஸோ நான் இதுல தான் ப்ரோ நிக்கிறேன் அப்படின்றத உங்க கஃபீல் கிட்டயோ இல்ல உங்க அண்ணன் தம்பி யார் வந்தாலும் சரி அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. இதே மாதிரி உங்க நண்பர்கள் யாராவது வராங்க அப்படின்னா ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வரணும்னா மறக்காம யாரை கான்டாக்ட் பண்ணணும், ஜஸ்ட் கலாட்டாவை கான்டாக்ட் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. ஓகேவா? வாங்க மறக்காம கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வாங்க போயிட்டு நம்ம கஸ்டமரை போயிட்டு கூட்டிட்டு ஓடி வருவோம். இன்றைய முதல் வியாபாரமே இவர் தான். ஸோ இவரை போய் விட்டுட்டு அடுத்து 4 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்கசிம்ன்ற ஒரு ஊர்ல இருந்து, என் பழைய கஃபில அந்த ஊர் தான், அங்க நான் வேலை பார்த்திருக்கேன், ஒனேசா. ஸோ அந்த அல்கசிம்ல இருந்து பஸ் ஸ்டாப்ல வந்து இறங்குறாங்களாம். அவங்கள கூட்டிட்டு மறுபடியும் இந்த ஏர்போர்ட் பக்கத்துல தாங்க வந்து அங்க இறக்கி விடணுமா. அதுக்கப்புறம் ஒரு 6:30 மணிக்கு மறுபடியும் ஏர்போர்ட் சவாரி இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ஃபுட்டு ஓட்ட போறது இல்ல, ஆப்வியஸ்லி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால அது ஓட்ட முடியாது. ஸோ மறுபடியும் நம்ம வந்து 4 மணி வரைக்கும் என்னன்னு பண்ணி பார்த்துட்டு அவரை போய் பிக்கப் பண்ணிட்டு 4 மணிக்கு பிக்கப் பண்ணிட்டு கரெக்டா ஒரு 5 மணிக்கெல்லாம் ஒரு 1 ஹவர்ல இறக்கி விட்டுருவோம்னு நினைக்கிறேன். இறக்கி விட்டுட்டு மறுபடியும் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே பத்தாவுக்கு நம்ம கிளம்பணும். அடுத்த கஸ்டமரை கூட்டிட்டு மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கு வரணும் ஜிஃபேம். ஸோ இன்னைக்கு 2 ஏர்போர்ட்டு, ஒன்னு நார்மல் சவாரி பஸ் ஸ்டாப்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது டக்கு டக்கு நம்ம பண்ணணும். ஸோ இங்கிருந்து நம்ம போகும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து பாருங்க டொமஸ்டிக் ஏர்போர்ட். ஸோ இது வந்து டொமஸ்டிக் டெர்மினல்ஸ்லாம் இங்க இருக்கு. அப்படியே இன்னும் கொஞ்சம் கிட்ட போனோம்னா நமக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். ஸோ வாங்க ஜிஃபேமே, அடிச்சு தூள் கலப்புங்க, சப்ஸ்கிரைபர் தட்டி விடுங்க.
ஸோ ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு கம்பெனி ரூமுக்கு. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ரூமுக்கு போகிறோம். 4 மணிக்கு மறுபடியும் டியூட்டி இருக்குது. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 ஆயிடுச்சு ஜிஃபேமே. ஸோ 100 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும். என்னடா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, 80 தானே வாங்கணும் அப்படிம்பீங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து இங்கேருந்து நம்ம அங்கே போகும்போது 80 90
90 ரியாலுங்க மினிமம் ஏர்போர்ட்டுக்கு வருதுங்க. சொல்லப்போனால் அதுவே 100 தான் மினிமம் வருது. ஸோ நம்ம ஒரு 90 ரியால் சார்ஜ் பண்ணலாம் தாராளமாக, பிரச்சனை கிடையாது. அங்கேருந்து வரும்போது 100 ரியால் பண்ணி தாங்க ஆகணும். ஏன் அப்படின்னா ஏர்போர்ட்லேருந்து இங்கே வரும்போது நீங்கள் டேக்ஸிலே வந்தாலும் 120 ரூபான்னு சொல்லி 100 ரூபா கம்மி இல்லாமல் உங்களை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஸோ அதே காசு தான் நானும் வாங்கினேன். யாரும் ரொம்ப அதிகமாகலாம் வாங்கிட்டான்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆஸ் பர் ரூல்ஸ் இங்கேயும் இப்போலாம் பெட்ரோல் விலைவாசிலாம் ஏறி நிற்கிது. அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நம்மளும் வாங்கியிருப்போம். எக்ஸ்ட்ராவெல்லாம் நான் என்றைக்குமே வாங்க மாட்டேன். வாங்க, விட்டு கொடுத்து தான் போகணே தவிர பிடுங்கி பழக்கம் இல்லை, பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம் அப்படின்னா ரூமுக்கு தாங்க போகிறோம். லொக்கேஷனை போட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். ஜி ஃபேம், வாங்க போகலாம்.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற வேலைக்கு இந்த முட்டையை கிளப்பி விட்டுருச்சு. டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டேன். முட்டை வச்சிருக்கேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நீ சீக்கிரமாக அப்படி ரூமுக்கு போயிட்டா பருப்பு குழம்பு வச்சிரு அப்படின்னு சொன்னிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் யோசிச்சேன், வேணாம் அடிக்கிற வேலுக்கு தயிர் வேணா வந்து தாளிச்சிடலாம், முட்டை இருக்கு ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிச்சு. அதுக்கப்புறமும் சரி ஓகே அப்படின்ட்டுச்சு. ஏன்னா பருப்பு கிருப்பெல்லாம் சாப்பிட்டு இந்த அடிக்கிற வெயிலுக்கு டமால் டிமில் டமால் டிமில் நம்மளால பாம்பு போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆயிடுச்சு. அரிசி ஊற போடணும். அரிசி ஊற போட்டுட்டு டக்கு டக்குன்னு சோத்தை வட்டிக்கிறோம், தயிரை தாளிக்கிறோம், ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்றோம். அப்புறம் வந்துட்டு 4 மணிக்கெலாம் டான் அங்கே அஜிஜால் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 3:30 மணிக்கெலாம் கிளம்பி அங்கே ஓடிடலாம். அவரை வந்து சவாரி பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தா நான் ஸ்டாப் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குது. வாங்க டக்கு டக்குன்னு அடுத்து நடக்க வேண்டிய வேலையை பார்ப்போம். எப்படி கைஸ், 2 முட்டை போட்ட ஒரு ஆம்லேட், இந்த பக்கம் அருமையான ஒரு தயிர் தாளிப்பு, இந்த பக்கம் சுட சுட பாஸ்மதி ரைஸு, இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாம்பழம். ஓகேவா? இப்போ இதெல்லாம் போட்டு தான் இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிறோம் மதிய சாப்பாடு. உங்களது என்ன சாப்பாடுங்கிறத யோசிச்சு சொல்லாமல் கரெக்டாக சொல்கிறீங்க. ஓகேவா? சரி வாங்க ஜி, டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம். 4 மணிக்கு டியூட்டி போகணும். அதுக்கு முன்னாடி நான் வந்து எடிட்டருக்கு வீடியோ அனுப்பணும், அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இதெல்லாம் நான் ஒர்க்கு முடிக்கணும். சப்ஸ்கிரைப் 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 இந்த சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் மறக்காம தட்டி விட்டுக்கோங்க. வாங்க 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 டக்கு டக்கு.
ஸோ ஜி ஃபேம், welcome back. பக்காவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. மணி வந்து பாத்தீங்கன்னா 3:40 ஆகுதுங்க. அரை மணி நேரம் ஆகும் நம்ம போறதுக்குன்னு சொல்லி காட்டுது அந்த லொகேஷனுக்கு. அதாவது நம்ம கஸ்டமர் அல்கசீம்ல இருந்து வராங்களா, அவங்கள கூப்பிட்டுட்டு கொண்டு போய் தரிக்கு துமாமா பக்கம் போய் இறக்கி விட்டுட்டு மறுபடியும் நம்ம பத்தா ஓடணும். 6 to 6:30க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆளை நான் கூப்பிட போகணும். இவங்க இப்ப டைமிங் வந்து இன்னும் 10 நிமிஷம் முன்னாடி சொன்னாங்களா இன்னும் 70 கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். நான் அடுத்த ஆளு நமக்காக வெயிட் பண்றாரு. ஸோ அவரை கூட்டிட்டு நம்ம மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அதனால தான். ஸோ வாங்க டக்கு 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 டக்குன்னு நம்ம கிளம்புவோம். ஒரு பஸ் நம்ம போயிடுவோம் நேரத்துக்கு, பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த வரக்கூடிய பஸ் நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். Because அந்த பஸ் சொதப்பிருச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு இங்க லேட் ஆகும். அப்புறம் லேட் ஆச்சுன்னா நம்ம ரிட்டன் நான் பத்தா வரைக்கும் நான் போய் சேர்றதுங்கிறது சாத்தியமே இல்லாம போயிடுற மாதிரி ஆயிடும். ஸோ அது ஒரு ரொம்ப டென்ஷன் பிடிச்ச ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இப்ப பஸ் மட்டும் நேரத்துக்கு வந்துடணும்னு சொல்லி ஒரு பெரிய வேண்டுதல் ஒன்று போட்டுட்டு இருக்கேன். டக்கு டக்குன்னு பஸ் வந்துடணும்பா, லேட் ஆக்கிறாத அப்படின்ற மாதிரி. வாங்க இப்ப நம்ம சர்சர்னு போகலாம். போயிட்டு போய் அவங்கள கூட்டிட்டு இடத்துல இறக்கி விட்டு அடுத்த கஸ்டமருக்கு நம்ம குடுக்குன்னு ஓடலாம். ஜிஃபேம், let's go.
ரொம்ப ரொம்ப அநியாயத்துக்கு டிராஃபிக், ஏரியா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. நம்ம இன்னும் அப்படியே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஜிஃபேம். காலையிலேருந்து இது நம்மளுடைய செகண்ட் சவாரி தான். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபுட்டு டெலிவரிலாம் எதுவுமே பண்ணவே இல்லை. ஒன்லி ஃபோன் சவாரி மட்டும் இன்றைக்கி அப்படியே போயிட்டு இருக்கு நம்மளுக்கு. நாளைக்கு அநேகமாக நம்ம ஃபுட்டு டெலிவரி டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு காலையிலே எழுந்திரிச்சு. டுமாரோ is வெள்ளிக்கிழமை, இது தெரியாமல் போச்சு இந்த மரமண்டுக்கு. ஐயோ என்ன பண்ணுறது. சரி பாப்பா பாப்பா எப்படி எப்படி இருக்கோ அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம ஐடியா பண்ணலாம் ஜிஃபேம். ஓகேவா? இப்போதைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே நெக்ஸ்ட்டோ இதுக்கு பக்கத்தில் அந்த அங்கே பஸ் ஸ்டாப்லாம் பின்னாடி இருக்காங்க தான் வந்து எல்லாம் இறங்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இங்கேயே கூட ஒரு பஸ் நிற்கிது பாருங்க. ஸோ இது ஒரு மெயின் பஸ் ஸ்டாப். சவுதி அரேபியாவுக்கு எங்கேருந்து வந்தாலும் ரியாத்துக்கு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் வரணும், இல்லை வேறு எங்கேயாவது இறக்கி விடுற இடம் இருக்கான்றது எனக்கு தெரியல. பட் இது ஒரு பஸ் ஸ்டாப் தான் நான் 10 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு இதுதான் தெரியும், அடுத்த இது எனக்கு தெரியாது. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம பேச முடியாது. வெயிட் பண்ணுவோம். வந்தோடனே எங்களை கொண்டு போய் விட்டுட்டு அடுத்த கஸ்டமருக்கு போகணும். அந்த கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணிட்டு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் சொன்னேன். 6ங்கிறது 6:30 ஆகலாம் பரவாயில்லையான்னு. 7 மணி வரைக்கும் லாஸ்ட் டைம் இருக்குது எனக்கு. இவர் டக்கு டக்குன்னு வந்துட்டாருன்னா கிளம்பிடலாம். இன்னொரு 5-6 கிலோமீட்டர் தான் காட்டுது அப்படின்றாங்க. ஹெவி டிராஃபிக் இருக்கான். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிஃபேம் வாங்க வாங்க வாங்க. ஜிஃபேமே நெக்ஸ்ட் இந்த வாசப்படிக்கிட்ட வந்து நின்றுட்டேங்க. ஏடா பஸ் ஸ்டாப் அந்த பக்கம் இருக்குது, நீ ஏன் சம்மந்தம் இல்லாமல் இந்த வாசப்படிக்கிட்ட நிற்கிறேன்னு கேட்குறீங்களா? நல்லா துணி ஆடுறது தெரியுதா? காத்து குளு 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 குளுன்னு அப்படி வருதுங்க. உள்ள இருந்து அந்த ஏசி காத்து மேல இருந்து இறங்கி அடிக்க ஃபுல்லா வெளியே அடிக்குது வேக வேகமா. சூப்பரா இருக்கு. அடே அடிச்ச மொட்டைக்கும் இதுக்கும் அடடடடடா செம கூலிங்க அப்படின்னு சொல்லணும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸி எல்லாம் அல்கசீம் புரேதா இங்கே அங்கன்னு சொல்லி போறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அல்கசீம் புரேதா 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 தம்மாம் ஜித்தா தம்மாம் ஜித்தான்னு சொல்லி கார்லேயே வந்து ஷேரிங்ல ஏத்திட்டு போவாங்க. தலைவருங்க நம்ம ஆளுங்க இப்போ இந்த வழியா தான் வந்து இப்படி போவாங்க. நம்ம ஆளு ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் உள்ளதான் நிக்கிறாரு. அவர் கூட்டிட்டு மறுபடியும் வெளியே வரேன்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் இந்த இடத்துல வர்ற ஓசி ஏசி காத்தை வாங்கிக்குவோம். இது மூடாம இருந்தா நல்லதான். அது வரைக்கும் இங்கேயே உட்காந்துட வேண்டியதான் ஜிஃபேமே. செம கூலிங்கா வருது காத்து. ஜிஃபேமே ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க. வண்டி எடுத்துட்டு இப்போ நம்ம போவோம். கொஞ்சம் தூரமாக தான் நிற்கிறாங்க. எடுத்து ஒரு யூட்டனை போட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து சர் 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 சர்னு இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. 1.5 மணி நேரம் லேட்டுங்க. 5:30 மணி ஆயிடுச்சு இங்கே. அடுத்த கஸ்டமருக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேனோ. பட் அவங்கள்ட்ட கேட்டுட்டேன், நோ வரி, நீங்கள் அவசரப்படாமல் மெதுவாக வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால இப்போ அவங்களுக்கு கூட்டிட்டு கிளம்புறோம் வாங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சுங்க. பின்னாடி தான் அவர் இருக்கிறாரு. ஆனால் பேக்கில் நம்ம கண்ணாடிலாம் கொஞ்சம் இதாக இருக்கிறதால உங்களுக்கு தெரியாது. இப்போ அடுத்த கஸ்டமருக்கான லொக்கேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக போட்டுட்டு இப்போ கிளம்பணுங்க. அவர் வேற ப்ரோ நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஓகே, மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6:38 இங்கேயே ஆயிடுச்சுங்க, இங்கேயே ஆயிடுச்சு. இப்போ அடுத்து அந்த லொக்கேஷனை போடுற எவ்வளோ நேரம் காட்டுதுன்னு பார்ப்போமா. அதை நினைச்சாலே பயமா இருக்குதுங்க. லொக்கேஷன் எங்கோ பாருங்க, ஜஸ்ட் 1 மணி நேரம். இந்தாண்ட பக்கம் ஒரு ரூட்டு போகுது. இது என்ன 59 நிமிஷம், இது 37 கிலோமீட்ரு, இது 40 கிலோமீட்ரு, 3 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு. அதில் 59 நிமிஷம், 1 ஹவருக்கு ஒரு மணி நேரம் ரூட்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
வேறு வழி இல்லை. இது வந்து நல்ல ஃப்ரீயாக போகுது. கடைசியாக செம்ம டிராஃபிக்கு. இது வந்து இப்படி போகுது. Okay, I think this is best way. நம்மளுக்கு 3 கிலோமீட்டர் கம்மியாகவும் இருக்குது, 3 நிமிஷம் அதிகமாக இருந்தால் என்ன. வாங்க வண்டி.
எல்லாமே ஏதோ பள்ளம் மேடுன்னு சொல்லி எங்கெங்கேதோ நம்மளை கூட்டிட்டு போக பாக்குது. வேற வழி இல்லை, நம்மளும் அதோட போக்குல போய் தான் ஆகணும். வாங்க போவோம். என்ன கீழே நம்ம வண்டியோட ரேடியேட்டர் வந்து கொஞ்சம் கீழே இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஐயோ வாங்க போலாம் போலாம். இப்படி கொண்டு வந்து நம்மளை கோர்த்து விடுன்னு I am not expecting. அம்மா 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 அம்மா, இதுக்கு தான் நல்ல ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் உள்ள வண்டியா வாங்கணும்னு சொல்றது. 1 ஹவரா அவருக்கு வேற லேட் ஆகிடக்கூடாதுங்க. நான் அவருக்கும் அப்புறம் நம்மளை நம்பி வெயிட் பண்றவரை நம்ம காலை வாரி விட்ட மாதிரி ஆயிடும். ஜிஃபேமே நல்லா தூக்கமே வந்துடும் போல இருக்கு. மணி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 7:17 ஆயிடுச்சுங்க. போயிட்டு இருக்கோம். அப்படியே வண்டி நின்று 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 போகுது. போவோம் போவோம், வேற வழி இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா அஸ்கிரி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. அதாவது government hospital, military hospital, Prince Sultan merit என்னது பிரின்ஸ் சுல்தான் மெடிக்கல் சிட்டி அப்படின்ற மாதிரி பேர் எழுதிருக்கும். எனிவே ஸோ வாங்க சார் சார் சார்னு கிளம்புவாங்க. அப்படியே ரோடு ஃப்ரீ ஆகுது, ஓப்பன் ஆகுது, ஃப்ரீ ஆகுது, டிராஃபிக் ஆகுது, ஃப்ரீ ஆகுது, டிராஃபிக் ஆகுது. அந்த சூழ்நிலையில தான் இப்ப நான் வண்டியே ஓட்டி போயிட்டு இருக்கிறேன். அவர் எப்படியாவது கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா இறக்கி விட்டுறணும் ஏர்போர்ட்ல. அதுக்கப்புறம் நம்ம நேரா வீட்டுக்கு தாங்க பேக் அடிக்க போறோம். இன்றைய டார்கெட் 50% ஃபுல் ஆகிவிட்டதா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால் 100% ஃபுல் ஆகி விட்டதோ. டார்கெட்டை நம்ம ரெண்டாவது சவாரியிலே இன்னைக்கு முடிச்சிட்டோம் நல்லபடியா. அதுலயும் கமெண்ட்ல ஒரு நண்பர் சொல்லித்தாரு, ப்ரோ 150 ரியால்லாம் டார்கெட் வைக்காதீங்க, 200 ரியால டார்கெட்டா வைங்க நல்லா இருக்கும் அப்படின்னாரு. 200 ரியால் வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் ரொம்ப ரேரா தான் ப்ரோ, கஷ்டப்பட்டு தான் நம்ம அந்த டார்கெட்டை ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். பட் இருந்தாலும் ஓகே தான், பிரச்சனை கிடையாது, நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சவாரி ஒரு 100, ரெண்டாவது சவாரி ஒரு 100. அல்ஹம்துலில்லா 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 நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா 200 ரியால் இது வரைக்கும் சம்பாதிச்சிட்டேன். விஸ்மிஸ் நம்ம ஊர் காசுக்கு உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துடும், கால்குலேட் பண்ணி சொல்லிடுறேன். அப்புறம் என்ன சொல்றது, இப்போ ஒரு சவாரி போயிட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு 100 ரியால். ஸோ டோட்டல், அதாவது இது இப்போதைக்கு இந்த காசு என் கைக்கு வரல. ஸோ வந்தால்தான் நான் இதை வந்து கணக்குல சேர்த்துக்க முடியும், வராத வரைக்கும் கஷ்டம் தான். ஸோ இப்போதைக்கு அவரை கூப்பிட தான் போயிட்டு இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வெயிட் பண்றேன், நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க ஜிஃபேமே. அதனால தான் இப்போ அவங்கள கூப்பிட போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பூந்தோம் பாத்தீங்களா, மெயின் ரோட்ல இருந்து அப்படியே இந்த சின்ன ரோட்டுக்கு வந்தோம்ல, இது நம்ம ஊர்ல சர்வீஸ் ரோடுன்னு சொல்லுவோம். இங்கே அரபியில வந்து பாத்தீங்கன்னா கித்மான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கித்மா ரோடு அப்படிம்பாங்க. ஸோ கித்மா பூந்து வரணும். யூட்டன் அடிக்கணுமா, கித்மால பூந்து வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கித்மாக்குள்ள பூந்தா நமக்கு யூட்டன் கிடைக்கும் அப்படின்றதால அந்த ஒரு பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. மெயின் அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி யூட்டன் பண்ணி வருங்க, அவங்களும் வருவாங்க நம்மளும் வருவோம். ஐயோ கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணின்னு இங்க எல்லாமே மொத்தத்துல கிராஸ் ஆயிடுச்சு. இதே ஓகே ஜி ஃபேமே, இன்னும் நான் இதை உருப்படியாக இன்னும் செட் பண்ணாமல் இருக்கேன். இது கொஞ்சம் செட் பண்ணிட்டேன்னா நல்லா இருக்கும். ரொம்ப ஆடுது, வளையுது, இல்லைன்னா புதுசு வாங்கணுமா என்னன்னு சொல்லி தெரியல. இன்னும் 20 நிமிஷம் காட்டுது. கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நம்ம போயிடலாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது ஒரு நார்மல் ரோடு தான். இது ஒரு ஹைவே ரோடோ இல்லை ஒரு பெரிய ரோடோலாம் அது கிடையாது, ஒரு நார்மல் ரோடுங்க இது. சரி வாங்க, இப்போ டக்கு டக்குன்னு போயிட்டு அவரை கூப்பிட்டுட்டு ஏர்போர்ட் ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் உங்களை நான் மீட் பண்றேன் ஜிஃபேம். ஓகேங்களா? இன்றைய சவாரி இது எத்தனாவது சவாரின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒன்று காலையில ஏர்போர்ட்ல இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒருத்தரை சிட்டி விட்டு ரொம்ப அவுட்டர்ல கிட்டத்தட்ட ஏர்போர்ட் பக்கத்துல போய் இறக்கி விட்டுட்டு வந்தேன். ஸோ இப்போ மறுபடியும் ஒருத்தரை பத்தால இருந்து கூப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு போறோம் ஜிஃபேமே. அவ்வளவுதான். நீ உங்களுக்கு யாருக்காவது போகணும் அப்படின்னா மறக்காம கான்டாக்ட் பண்ண வேண்டியது யாரை? JustGalatta சுல்தானி. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, மறக்காம வாட்ஸ்அப்ல நம்மள தொடர்பு கொள்ளுங்க. ஸோ ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தா வந்து ரீச் ஆயாச்சுங்க. இப்போ ஏசியை போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு நான் ஏசி ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன். Because இப்போ கஸ்டமர் வந்து உட்காந்துருவாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கணும்ல, அதனால தான். நம்மள்ட்ட அது ஒன்று இருக்குதுங்க. நம்மள்ட்டன்னு இல்லை, பொதுவாகவே. ஸோ சில டாக்ஸிக்காரங்க கூட ஏசி ஆஃப் பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாதுங்க. நம்ம ஜி ஃபேம் வந்து ஏறிட்டாங்கன்னா வண்டியில் அவங்களுக்கு இறங்குற வரைக்கும் ஏசியிலே தான் உட்கார வச்சிருப்போம். This is Batha. So இது உள்ள வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல பெரிய பிரச்சனை என்ன அப்படி தெரியுமா? இதுக்குள்ள அவரை இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த விட்டு நம்ம சேஃபாக டக்கு டக்குன்னு நேரத்தோட வெளியவும் வரணும். இன்னும் 2 மினிட்ஸ்ல போய் நம்ம ரீச் ஆயிடுவோம்னு சொல்லி காட்டுது. இந்த இடத்துல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, பார்க்கிங் பெரிய பெரிய கஷ்டம். நைட்லலாம் இங்கே வண்டி நிப்பாட்டினா வண்டிக்குள்ள காஸ்ட்லி பொருள் எதனா கண்ணில் தெம்பிடுச்சுன்னு வச்சுங்க, தூக்கி போட்டு உடச்சிருவானுங்க. அந்த இது என்ன சொல்றது, கண்ணாடியை உடச்சி உள்ள இருக்கிற பொருளெல்லாம் ஆட்டையை போட்டுருவானுங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப பார்த்து ரொம்ப உஷாராக இருக்கணும். பார்த்தா 5 பில்டிங் அப்படி இப்படின்னாரு, நம்ம வேற ஏதோ போகிற பக்கம் வந்துட்டோமா? எனக்கு என்னமோ அப்படிதான் ஒரு ஃபீல் ஆகுது. சரி வாங்க பார்ப்போம், இந்த 5 பில்டிங்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. வாங்க ஜி ஃபேம், வந்தாச்சு நம்ம இடத்துக்கு. இங்கேருந்து இப்போ நம்ம அவரை கூட்டிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஜிஃபேமே நம்ம ஜிஃபேமை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் கை காட்டுறாரு பாருங்க, அவர் தான். ஓகே, நல்லபடியாக வந்து ஏர்போர்ட் அவரை நம்ம லேண்ட் பண்ணி விட்டாச்சுங்க. நம்ம ஃப்ளைட் அதுக்கு முன்னாடி, இவர் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளைட் இங்கே வந்து நம்ம லேண்ட் பண்ணிட்டோம். நம்ம ஃப்ளைட் இங்கே லேண்ட் பண்ணிட்டு இப்போ அவரோட ஃப்ளைட்டில் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு இப்போ அவர் கிளம்புறாரு. So this is our private ஜெட்டுங்க. ரியாத்துக்குள்ள இந்த மூலையில இருந்தாலும் சொல்லுங்க, கொண்டு வந்து விடுறோம். ஆனால் அதுக்குன்னு ஏர்போர்ட் பக்கத்துல இருந்து கூப்பிடாதீங்க. அது நான் வர்றது ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அது நீங்க டேரெக்டாவே போறது உங்களுக்கு பெனிஃபிட் தான். நான் வந்து கூட்டிட்டு போறதை விட. தூரமா இருக்கீங்களா, அவுட்டர்ல இருக்கீங்களா சொல்லுங்க, வந்து தட்டி தூக்கிட்டு போறவங்கள. ஓகேவா? So this is third order. மூணுமே வந்து என்ன சொல்றது, நம்ம இதுதான். 2 ஏர்போர்ட் சவாரி இன்னைக்கு, ஒரு பிக்கப்பு, ஒரு டிராப்பு, அப்புறம் இன்னொன்னு பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தாரு, அவரை கூட்டி போய் இறக்கி விட்டாச்சு. This is terminal 1ங்க. ஆனா இது க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஃபுல்லா ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஜி ஃபேம், பக்காவா அல்டிமேட்டா தரமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இன்றைய டே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப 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 நான் சந்தோஷமா இருக்கேன். So today income is 300 riyal, which means ஒரு உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயே நான் போட்டுடுறேன் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு. ஒரு 6000க்கு மேலே தான் வரும். ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷங்க. வாங்க ஜி ஃபேம், இப்போ வீட்டுக்கு பறக்க ஆரம்பிக்கலாம். நேராக ரூமுக்கு தாங்க போகிறேன். பெட்ரோல் எம்டி ஆயிடுச்சுங்க. காலையில் ஃபுல்லாக இருந்தது, பெட்ரோல் எம்டி ஆயிடுச்சு. மறுபடியும் போயிட்டு இதுலேருந்து ஒரு 50 ரியாலுக்கு பெட்ரோல் போட்டு நேராக வீட்டுக்கு போயிடுவேன் G fam. Let's go G fam.
Welcome back. So finally வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஃபேமே இன்றைய டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி ரூமுக்கே வந்துட்டோங்க. ஸோ 100, 200, ஒரு 50, 250, ஒரு 50, 300 ரியால் ஜி ஃபேம். ஸோ இந்த 300 வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பர் டே. ஸோ நம்மளுடைய டார்கெட், நம்மளுடைய சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். 150ங்கிறது நம்ம சேலஞ்ச். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 2 டேஸ்க்கான சேலஞ்சை 1 டேயில் முடிச்சிருக்கோம். ஆண்டவன் புண்ணியத்தில் அந்த சவாரி வந்ததால் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஜி ஃபேம் ஆகிய நீங்கள் இல்லாமல், நீங்கள் எனக்கு இந்த சவாரி கொடுக்காம என்னால் இந்த இன்கம் ஜென்ரேட் பண்ணியிருக்க முடியாது. Which means நம்ம ஊர் காசுக்கு ஒரு 6000 ரூபாய், 6500 சம்திங், நம்ம 7000 ரூபாய் நெருக்கி ஒரு 6500 to 7000க்குள்ளே எவ்வளோ வருதோ உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணிடுறேன். ஓகேவா? இதுதான் ஜிஃபேம் இன்றைய இதுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒரு ஆளுக்கு தான் ரூமில் இருக்கான். நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மூஞ்சி கிஞ்சி எல்லாம் கழுவிட்டு ஹோட்டல் போய் நான் அப்படியே சாப்பிட்டுக்கோங்க ஜிஃபேமே. ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான் ஜிஃபேம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருக்கேங்க. ஓகேவா? எடிட்டர் இப்போ தான் வச்சுருக்கோம் நம்ம. போக போக இன்னொரு நல்ல வீடியோஸ் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஜிஃபேம்.